அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அன்பானவர்களே, இன்றும் நாம் இறைத்தூதர் மூசா நபியின் வாழ்விலேயே படிப்பினைகளை பார்க்க போகிறோம். அவருடைய வாழ்வில் இரண்டு பயணங்கள். ஒன்று மதியன் நகரத்துக்கு சென்ற பயணம், இன்னொன்று ஹிலிர் என்கிற மாமனிதரோடு கடலில் சென்ற பயணம். இரண்டு இரண்டு பயணங்களிலும் அவர்கள் ஒரு நிர்கதியான நிலையில் இருந்தார்கள். கடுமையான பசி, கடுமையான தேவை இருந்த வேளையில் ஹிலிர் என்கிற மாமனிதரோடு அவர்கள் மேற்கொண்ட பயணத்தில் அந்த ஊர் மக்களிடத்திலே சென்று எங்களுக்கு உணவு தாருங்கள் என்று கேட்டார்கள். யாரும் கதவை திறக்கவே இல்லை, யாரும் உணவளிக்கவில்லை. இது ஒரு வரலாற்றின் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி, மதிய நகரத்துக்கு வருகிறார்கள். அங்கே இரண்டு இளம் பெண்கள் கிணற்றிலிருந்து நீர் எடுப்பதற்கு குடத்தோடு வந்திருக்கிறார்கள், காலி குடத்தோடு வந்திருக்கிறார்கள். வீட்டுக்கு நீரை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் தயங்கி ஒதுங்கி நிற்கிறார்கள் அந்த இரண்டு இளம் பெண்களும். கூட்ட கிணற்றை சுற்றி ஆண்களின் கூட்டம். ஏனென்றால் அங்கே நீரை இறைப்பதற்கு வைத்திருக்கக்கூடிய கயிறு, வாளி இவைகளெல்லாம் பலங்கொண்ட ஆண்களால் மட்டுமே இழுத்து அந்த நீரை எடுக்க முடியும், இறைக்க முடியும் என்கிற அளவுக்கு கனமானவை. ஆண்கள் மளமளவென்று வந்தார்கள், நீரை இறைத்து கொண்டார்கள். பெண்கள் தங்களுடைய வீட்டு பெண்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய குடத்திலே ஊற்றினார்கள், போய்விட்டார்கள்.
இந்த இரண்டு பெண் இரண்டு இளம் பெண்களும் தனியாகவே வந்திருந்தார்கள். ஆண் துணை கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு தந்தை மாத்திரம்தான், தந்தை முதியவர், அவர் வந்திருந்தாலும் உதவி செய்ய இயலாதவரால. இந்த சமயத்தில் இறை தூதர் மூசா நபி அந்த காட்சியை பார்க்கிறார்கள். எல்லோரும் போய்விட்டார்கள். இப்போது இளம் பெண்கள் உதவிக்கு ஆள் வேண்டி நிற்கிறார்கள். விறுவிறுவென்று பக்கத்திலே போனார்கள். பலம் கொண்ட மட்டும் அந்த வாளியை இறைத்து தண்ணீரை இறைத்து இருவருடைய குடத்தை நிரப்பி பத்திரமாக அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு சும்மா தவல்லா இலவில் ஒரு மரத்தடியிலே வந்து நிழலுக்காக ஒதுங்கி கொண்டார்கள். இவ்வளவுதான் சம்பவம். இதன் பிறகு இந்த இரண்டு இளம் பெண்களும் வீட்டுக்கு போகிறாங்க. அவருடைய தந்தை ஷுவைப் நபி, என்னம்மா எப்போதும் இன்னும் கொஞ்சம் தாமதமாக வருவீர்கள், இன்னைக்கு சீக்கிரமாகவே வந்து விட்டீர்களே என்று தந்தை பிள்ளைகளிடத்திலே கேட்கிறார். இரண்டு பெண் பிள்ளைகளும் சொன்னார்கள், பாப்பா எங்களுக்கு இன்றைக்கு ஒரு இளைஞர் உதவி செய்தார், அதனால வேலையை சீக்கிரமாக முடிந்து விட்டது, நாங்கள் வந்து விட்டோம் என்று சொன்னார்கள். அப்படியா, இளைஞர் உதவி செய்தாரா? ஆமாம், உதவி செய்தார். யார் அவர்? தெரியாது. என்ன பேரு? தெரியாது. எந்த ஊருக்காரரு? தெரியாது. இதுவரைக்கும் இந்த ஊர்ல உங்களுக்கு யாரும் உதவி செஞ்சதில்லை. ஒருத்தர் உதவி செய்தாருன்னா யாருன்னு தெரியாதா உங்களுக்கு? தெரியாது. அவரும் எங்களிடத்தில் பேசவில்லை, நாங்களும் அவரிடத்தில் பேசவில்லை. தந்தை ஷுவைப் நபி அவர்களுக்கு பளிச்சென்று மனதில் ஒரு மின்னல் தோன்றுகிறது. இருவரும் இளம் பெண்கள், அந்நியானிடத்தில் பேசுவதற்கு தயங்குவார்கள், கூச்சப்படுவார்கள். சரி, புரிகிறது. அவர் இளைஞர் தானே, அவர் தானாக அந்த கருத்தை நான் யார் என்று வந்து தன்னை அறிமுகப்படுத்தி இருப்பார் அல்லவா? அவரும் செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை? அது ஒழுங்கீனம். அறிமுகம் இல்லாத பெண்களிடத்திலே போய் பேசிக் கொண்டிருப்பது நல்லதல்ல என்று அவர் ஒதுங்கி கொண்டார். அப்படியா, அவரை பார்க்க வேண்டும், அழைத்து வாருங்கள் என்று போகிறார். இந்த இது இந்த காட்சி வீட்டிலே இப்படி நடக்கிறது. இங்கே இறை தூதர் மூசா நபி, இங்கே என்ன நடக்கிறது? இறைவன் அதையும் சொல்கிறான். இவர்களுக்கு சொந்த ஊரு எகிப்து நாடு, வந்திருப்பது மதியன் நாட்டுக்கு. அதுக்கு ஒரு காரணம், அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல் சொல்லலாம். இளம் பெண்களுக்கு உதவி செய்துவிட்டு மரத்தடியில் வந்து ஒதுங்கி கொண்டார்கள். ஒதுங்கிவிட்டு சொன்னார்கள், இறைவா, நீ எனக்கு என்ன மாதிரியான உதவியை செய்தாலும் எனக்கு இப்போது அது தேவைதான். பசிக்குது, தாகம் எடுக்குது, மாலை நேரம் நெருங்குது, தூங்கணும், ஒரு ஓய்விடம் வேணும், அரவணைக்க ஒரு ஆள் வேணும், நல்ல வார்த்தை சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும், எதுவுமே இல்லை, நிற்கதியா நிற்கிறேன். இறைவனிடத்திலே கேட்டார்கள். சற்று நேரத்தில் அந்த பெண் வருகிறார். எங்க வாப்பா உங்களை கூப்பிடுகிறார்கள் என்று சொல்கிறார். ஷுவைப் நபி வீட்டுக்கு மூசா நபி போகிறார்கள். யாரு? என் பேர் மூசா. எந்த ஊரு? எகிப்து நாடு. ஏன் இங்கே வந்தாய்? அரசு என்னை துரத்துகிறது, நான் இங்கே வந்தேன். கவலைப்படாதே, எகிப்து நாட்டின் சட்டங்கள் எதுவும் எங்கள் நாட்டில் செல்லுபடியாகாது. நீ வேறொரு நாட்டுக்கு வந்து விட்டாய், நான் உன்னை அரவணைக்கிறேன், பாதுகாக்கிறேன், பத்திரமா இருந்துக்கோ. உனக்கு ஒரு வேலையும் போட்டு தர சொல்லி என் மக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நீங்க ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிட்டீங்களாம்.
ஆடு மேய்க்கும் வேலையை இறைத்தூதர் மூசா நபி செய்தார்கள். இரண்டு காட்சிகள். இறைத்தூதர் மூசா நபியின் வாழ்வில் இரண்டு காட்சிகள், நன்றாக கவனியுங்கள். ஒன்று வெளியூர், இதுவும் வெளியூர். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஊர் மக்களிடத்திலே போய் எனக்கு சாப்பாடு தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அங்கே யாரும் உணவளிக்கவில்லை. இந்த காட்சியில் உதவி செய்துவிட்டு அவர்களிடத்தில் கூலி வாங்காமல், அவர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காமல் ஒதுங்கி வந்துவிட்டு யா அல்லாஹ் நீ எனக்கு தா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். மனிதனிடத்தில் கேட்டபோது அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டன. மனிதனுக்கு உதவி செய்துவிட்டு அவனிடத்திலே உதவி கேட்காமல் இறைவனிடத்திலே வந்து உதவி கேட்டார்கள். என்ன கிடைத்தது? தங்குவதற்கு இடம் கிடைத்தது. ஆறுதல் சொல்ல ஒரு பெரிய மனிதர் கிடைத்தார். அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் வந்து விட்டது. அது மட்டுமல்ல, இவருடைய ஒழுக்கத்தால் கவரப்பட்ட ஷுவைபு நபி தன் மகளில் ஒருவரை அவருக்கு திருமணமே செய்து வைத்தார்கள். திருமணத்துக்கு முன்னர் அவர்களுக்கு அந்த வீட்டில் வேலையும் போட்டு கொடுத்தார்கள், ஆடு மேய்க்கின்ற வேலையும் போட்டு கொடுத்தார்கள். இறைவனிடத்திலே கேட்கும் போது வேலை கிடைத்தது, உணவு கிடைத்தது, நீர் கிடைத்தது, தங்க இடம் கிடைத்தது, வாழ்க்கை துணையாக மனைவியே கிடைத்தது, கிடைத்தார். ஆறுதல் சொல்ல ஒரு பெரிய மனிதரும் கிடைத்தார். இறைவனிடத்திலே கேட்கும் போது எல்லாம் கிடைக்கிறது, மனிதனிடத்திலே கேட்கும் போது எல்லா கதவுகளும் அடைக்கப்படுகின்றன. வாழ்க்கை தத்துவம் புரியவில்லையா? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே கேட்கும் போது கொடுப்பவன் தன்னை உயர்வாகவும் பெறுபவனை இழிவாகவும் தாழ்வாகவும் கருதுவதற்கு வாய்ப்புண்டு. எல்லா மனிதர்களும் அப்படி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பாலும் மனிதருடைய குணம் அப்படித்தான். ஆனால் இறைவனிடத்திலே கேட்கும்போது இறைவன் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் நீங்கள் பசிக்கு உணவுதான் கேட்பீர்கள், அவனோ தங்குவதற்கு இடமும் சேர்த்து தருவான். நீங்கள் தங்குவதற்கு இடம்தான் கேட்பீர்கள், அங்கே உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையையும் தருவான். நீங்கள் வாழ்க்கை துணையை கேட்டிருக்க கூட மாட்டீர்கள், அது உங்களுக்கு கிடைக்கும். என்ன மாமியார் வீட்டு சாப்பாடு என்றால் சும்மாவா? அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருந்த உரைத்தூதர் மூசா நபிக்கு என்னவெல்லாம் கிடைத்து விட்டது பாருங்கள். மாமியார் வீடே கிடைத்து விட்டது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு பெரிய மனிதரின் ஆறுதல் சொற்கள். அங்கே எகிப்து நாட்டினுடைய பேரோ மன்னன் என்கிற அந்த கொடுங்கோலனுடைய ஆட்சி, அவனுடைய அதிகாரம் செல்லுபடியாகாத இடத்துக்குள் நீ வந்து விட்டாய், அஞ்சாதே, நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு என்று ஒரு பெரிய மனிதர் அபயம் அளிக்கிறார், ஆறுதல் சொல்லுகிறார் என்றால், இதுதான் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ்க்கை காட்டுகின்ற இரண்டு காட்சிகளாக இருக்கும். நாம் நினைப்போம், கண்ணுக்கு முன்னால் ஒரு மனிதர் இருக்கான், அவன்கிட்ட உதவியை கேட்காம எப்படி இருக்க முடியும்னு. அவனிடத்திலே கேட்காதீர்கள். கண்ணுக்கு புலப்படாத ஒரு பேராற்றல் மிக்க இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவனிடத்திலே கேளுங்கள். அவன் அந்த மனிதனுடைய இதயத்தில் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை விதைப்பான். தானாக அவன் உதவியை செய்வான். நீங்கள் கேட்டு கிடைப்பது என்பது வேறு, கேட்காமல் அவன் உங்களுக்கு தருவது என்பது வேறு. அதுல உங்களுடைய கண்ணியம் நிலைநாட்டப்பட்டு விடும். உங்கள் கண்ணியம் நிலைநாட்டப்பட வேண்டுமா? இறைவனிடமே கேளுங்கள். உங்களை யாரும் தாழ்வாக நினைக்காமல் இருக்க வேண்டுமா? நீங்கள் இறைவனிடமே கேளுங்கள். நீங்கள் கேட்டதை விட உங்களுக்கு கூடுதலாக கிடைக்க வேண்டுமா? இறைவனிடமே கேளுங்கள். இதுதான் இறை தூதர் மூசா நபியின் வாழ்வு நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.